Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஓபிஎஸ் சசிகலா தலைமை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ போர்க்கொடி தூக்கியிருக்காரு. இது முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா நடந்த ஒரு பிளான் தான் சொல்கிறாங்க. முன்கூட்டியே பாஜகவோட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் அமித்ஷாவோட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அமித்ஷா பார்த்தீங்கன்னா அவரோட பர்சனல் நம்பரை தூக்கி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் கொடுத்துருக்காரு. செங்கோட்டையன் வாங்கி வச்சிருக்காரு. செங்கோட்டையன்ட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்போனா எனக்கு ஃபோன் பண்ணலாம், ஸோ உங்களுக்கு அந்த உரிமை நான் தரேன், உங்களுக்கு என்னைய பிடிச்சி போச்சுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன்ட்ட சொல்லியிருக்காரு. அதாவது அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர் அதிமுகவில் செங்கோட்டையன். இப்போ இது எப்போ நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலுமணி போகிறார்ல டெல்லிக்கு, அவரோட குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் சொல்லிட்டு, அப்போ செங்கோட்டையன் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ வேலுமணி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர், எம்ஜிஆர் காலத்தில் எம்எல்ஏ, அம்மா காலத்தில் அமைச்சர் இருந்தவர், ரொம்ப சீனியர். எடப்பாடி பழனிசாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்துக்குட்டி தான், நம்ம ஆள் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீனியர்ன்ற மாதிரி அறிமுகப்படுத்தி வைக்க டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம். இது பார்த்திங்கன்னா வேலுமணி எதிர்பார்க்கல. வேலுமணி பார்த்திங்கன்னா இந்த டெல்லியில் ஒரு அலுவலகம் திறந்துருந்தாங்க. அதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலுமணி வந்து செங்கோட்டையனுக்கு அழைப்பே விடுக்கல. அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வேலுமணியும் செங்கோட்டையன் பேரை தவிர்த்துட்டாரு, எடப்பாடி பழனிசாமி தவிர்த்துட்டார். இதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்திங்கன்னா வேலுமணி பார்த்திங்கன்னா செங்கோட்டையனை எதிரியாக நினைக்கல. இப்போ மார்ச் மாதம் பார்த்திங்கன்னா கல்யாணம் நடக்க போகுது வேலுமணி வீட்டில். அப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா இப்போ அதிருப்தியாகி இப்போ வெளியேறிட்டார், கொஞ்சம் எடப்பாடியோட ஒரு மோதல் மாதிரி. இதே மாதிரி வேலுமணியும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முறைச்சிட்டே இருந்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி கல்யாணத்துக்கு வர மாட்டார். கல்யாணத்துக்கு யார் யார் வருவாங்கன்னா பாஜக சேர்ந்த முக்கியமான புள்ளிகள், அமித்ஷா வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் நேருக்கு நேர் வரும்போது பார்த்திங்கன்னா பேசி தான் ஆகணும், எடப்பாடி பழனிசாமி தவிர்க்க முடியாது. ஸோ அங்கேயே அதிமுக கூட்டணியை பார்த்திங்கன்னா உறுதி பண்ணிடலாம்ன்ற ஒரு மீட்டிங்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கதா சொல்கிறாங்க வேலுமணி. ஸோ இதனால தான் பார்த்திங்கன்னா ஒரு புகைச்சலாகி போயிட்டுருக்கு. இன்னும் இது மட்டும் கிடையாது, சசிகலாவோட ஒரு ரொம்ப வந்து டச்சில் இருக்கார் செங்கோட்டையன். சசிகலாவை பார்த்தீங்கன்னா மீட் பண்ணிகிட்டே இருக்கார். இந்த கட்சி ரீதியாக பேசுறதுக்கு ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்தீங்கன்னா சசிகலா வந்து செங்கோட்டையன்ட்ட சொல்லி செங்கோட்டையன் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட தொடர்ந்து வலியுறுத்தியிருக்காரு, தொடர்ந்து ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காரு. ஸோ இது ஒரு வருஷமாகவே இந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. கோகுலேந்திரா தீவிரமான சசிகலா ஆதரவாளர். அப்போ சசிகலா என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து செய்வாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செங்கோட்டையன் அதிருப்தியானதுக்கு, கோகுலேந்திரா டென்ஷன் ஆனது. ஸோ இந்த மாதிரி நிறைய அமைச்சருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு பக்கபலமாக இருக்கிறது ஒரு 4-5 பேர் தான். அதில் பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி, உதயகுமார், ஜெயக்குமார் இந்த 3 பேர் தான் இருக்காங்க. மித்தபடி எல்லாரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி தான் நிற்காங்க. ஸோ இப்போ கோகுலேந்திராவும் டென்ஷனாக இருக்காங்க, செங்கோட்டையன். இது ஒரே நாளில் 2 முன்னாள் அமைச்சர்கள் இப்படி அதிருப்தி ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் சசிகலாவோட கைட்லைன்ஸ் தான் சொல்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா டைரக்ஷன் கொடுத்து தான் இவங்கெல்லாம் அப்படி பண்ணுறதா பார்த்தீங்கன்னா பொதுவாக பேசப்படுது. அதே மாதிரி ஓபிஎஸோட பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் ரொம்ப டச்சில் இருக்காதாவும் இதுதான் எடப்பாடி பழனிசாமி சிக்கலை ஏற்படுத்திடுச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாளைக்கு தீர்ப்பு வரப்போகுது. நம்மளுக்கு தெரியும், 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி விவரமாக தீர்ப்பு வரப்போகுது. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான விஷயம் சூழ்நிலை. எடப்பாடி பழனிசாமிக்கு என்னதான் சாதகமாக வந்தாலுமே எடப்பாடி பழனிசாமியோட சின்னத்தை முடக்கிறாங்களோன்ற பயம். சின்னம் இருக்காதான் எடப்பாடி பழனிசாமிக்கே ஒரு மரியாதை. அப்போ சின்னமே இல்லைன்னா நம்மளுக்கு எப்படி வந்து ஒரு நம்மளை வந்து ரொம்ப நடுத்தரில் கொண்டு வந்துருவாங்கன்ற ஒரு பயம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஸோ சின்னம் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அடுத்த செகண்டே எல்லாருமே சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போக ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாருமே ஒரே குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட பவர் கம்மியாயிருமோன்ற ஒரு பயம். செங்கோட்டையன் தான் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் வேட்பாளரை தேர்வு பண்ணப்பட்டார் கூவத்தூரில். இந்த கூவத்தூருக்கு அப்புறம் வந்து செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு மோதிர போக்காகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. எப்படியா செங்கோட்டையனை டம்மி ஆக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து ஒரு காய் நகர்த்திட்டு இருக்காரு. இதுக்கு முக்கியமான ரீசன் இப்போ ஓபிஎஸ் வந்து கட்சி விட்டு நீக்கிறாரு. அவர் எதனால் நிற்கிறாரு? நம்மளுக்கு போட்டி வந்துடுவார். எப்படி இருந்தாலும் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா விசுவாசி, ஜெயலலிதா விசுவாசிகளை தான் தூக்கிட்டே வர்றாரு. ஜெயலலிதா விசுவாசிகள்னால் இப்போ பார்த்தீங்கன்னா கேசி பழனிசாமி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து ஆள். அவர் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்ன ஒன்றா குரல் கொடுப்பாரு. புகழேந்தியும் பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயலலிதாவோட தீவிர ஆதரவாளர். ஸோ டக்குன்னு ஏதாச்சுன்னா குரல் கொடுப்பாரு. அதை மாதிரி தான் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்து ஆள். எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இருக்க எம்ஜிஆர் காலத்தில் பழைய காலத்து ஆளாக இருந்தாலுமே டக்குன்னு நம்மளுக்கு குரல் கொடுக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நினச்சி கூவத்தூர்லேருந்தே கொஞ்சம் வந்து செங்கோட்டையனை டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண வச்சு கூட்டிகிட்டு வராரு. இன்னொரு விஷயம் செங்கோட்டையன் சொன்ன விஷயம்னா, ரொம்ப சீனியரு, நான் ரொம்ப சீனியர் இருக்கும்போது எனக்கு மதிப்பே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அணிகிட்ட. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறார், அவர் சீனியர் தாங்க, நான் இல்லைங்க சொல்கிறாங்க, இன்றைக்கு நான் தாங்க போச்சுன்னா நான் சொல்கிறதாங்க அவர் கேட்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு வச்சுருக்காரு. ஸோ செக் வைக்கணும், ஒரு ஆலோசனை மாவட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னா வேட்பாளரை தேர்வு பண்ணுறதுலையும் பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணவே இல்லை. ஸோ ஈரோடு இடைத்தேர்தல் எதுக்கு புறக்கணிச்சார்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சுக்க முக்கியமான காரணம், ஸோ அந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 2 மாவட்ட செயலர், ஒன்று செங்கோட்டையன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய அண்ணன் சொல்கிறவர் எடப்பாடியோட சொந்த உறவினர், அருண் முன்னாள் அமைச்சர் தான். அவர் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தொகுதிக்குள்ளே நிர்வாகிகள்லாம் நியமிக்கிறாரு. என்னப்பா மாவட்ட செயலர் அவர் இருக்காரு, செங்கோட்டையன் தானே இருக்காரு, செங்கோட்டையன் லிஸ்ட்டு கொடுக்கணுன்ற மாதிரி செங்கோட்டையன் லிஸ்ட்டு கொடுத்துருக்காரு. அந்த லிஸ்ட்டு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு எடப்பாடியோட உறவினர் பெரிய அண்ணன் முன்னாள் அமைச்சர் இருக்க பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த லிஸ்ட்டை வந்து டிக் பண்ணி இது பண்ணியிருக்காரு. இது டென்ஷன் ஆக்கிடுச்சு செங்கோட்டையனை. என்னப்பா நம்ம ஒரு லிஸ்ட்டு கொடுத்தா நம்மளுக்கு மதிப்பே இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கோபம் செங்கோட்டையன் இருக்குது. அதனால ஈரோடு இடைத்தேர்தல் இப்போ போட்டியிட்டோம்னா செங்கோட்டையனே காலி பண்ணிடுறான்ற பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்திருக்கு. ஆனால் இரட்டை இலை சின்னம் கிடைக்காத அந்த இதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான். ஆனால் செங்கோட்டையன் மேட்டரில் பார்த்தீங்கன்னா இப்போ செங்கோட்டையனை கட்சி விட்டு நீக்கலாலுமே மிகப்பெரிய லெவலில் விஸ்வரூபம் எடுக்கும். ஸோ எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா கட்சி கொடுத்துட உடையுன்ற மாதிரி. அதனால தான் சீனியர்கள்லாம் நேற்று வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. செங்கோட்டையன்லாம் ஒன்றும் பண்ண வேணாம்ப்பா, அவரெல்லாம் கட்சி விட்டு தூக்கினா பெரிய பிரச்சனை ஆயிரும், பாதி பேர் கிளம்பி போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீனியர்கள் நிறைய பேர் பயமுறுத்தி வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி சரி அவரை சமாதானப்படுத்துகிற வேலையை பாருங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கூலாயிருக்காரு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம்னா, அமித்ஷாவோட டேரக்ட் லிங்க்கில் இருக்க செங்கோட்டையன் என்ன வேணால் நடக்கும். ஸோ இப்போ நம்மளுக்கு தெரியும் மகாராஷ்டிரா உத்தவ் தாக்கரே நடந்துச்சு. அதே மாதிரி யோசிச்சு பாருங்கள், டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அந்த மாதிரி நம்மளையும் காலி பண்ணிடுவோன்ற பயம் பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் நீடிச்சிட்ருக்கு. அப்படி நீடிச்சிட்டு இருக்க ஒரு பயம் பார்த்திங்கன்னா இப்போ செங்கோட்டையன் திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு விஸ்வரூபம் எடுத்திருக்காருன்னே சொல்லலாம். இவ்வளோ நாள் அமைதியாக இருந்தவர், மனசுலேயே வச்சுருந்தவர், இப்போ யாருமே இன்னும் அதிமுகவினர் விமர்சிக்கிறதுக்கு வந்து பயங்கர தயக்கம் படுறாங்க. இப்போ ஜெயக்குமார் ஓபிஎஸ்ஸை விமர்சிக்கிறதுக்கு கட்சி விட்டு நீக்கின அப்புறம் தான் விமர்சனம் பண்ணாங்க. ஜெயக்குமார் இவங்கெல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் ஓப்பனாக வந்து இது பண்ணிடலாம். ஆனால் இப்போ ரொம்ப சீனியராக இருக்க செங்கோட்டையன் எந்த அளவுக்கு வச்சு பார்க்குறாங்கன்னா, ஓபிஎஸ் வந்து முதலமைச்சராக இருந்தார் 3 டைமு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்தார். அவங்க 2 பேரும் முதலமைச்சர் இருந்த ஈக்குவலுக்கு செங்கோட்டையனை பார்க்குறாங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நீங்கள் சொல்லலாம் கேபி முனுசாமிலாம் இருக்காருன்னு சொல்லிட்டு, கேபி முனுசாமி பேர்லாம் நல்லாவே இல்லை. அவர் பேர் அவரே கெடுத்துட்டார். 30% கமிஷன் முனுசாமிலாம் இருக்கார். கட்சியை விட்டு பார்த்திங்கன்னா ஒதுக்கி வச்சிருந்தப்பட்டிருந்தார். அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. செங்கோட்டையன் அந்த மாதிரி இருந்திருந்தாலுமே ஒரு சில இடத்துல மனஸ்தாபம் ஜெயலலிதா கூட இருந்திருந்தாலுமே, ஜெயலலிதாவுக்கு பார்த்திங்கன்னா அந்த டைம் சார்ட்டு, அது எந்த இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா தேர்தலில் போனால் வெற்றி தான்ற மாதிரி செங்கோட்டையன் லிஸ்ட்டு போட்டு கொடுத்த அப்புறம் தான் ஜெயலலிதாவே கிளம்புவாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் அது மட்டும் கிடையாது, ஜெயலலிதாவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருந்த ஒரு நபர்லேயும் செங்கோட்டையன் ஒரு நபர். செங்கோட்டையன் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக திரும்பினது. எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நீக்கினா கட்சி ரீதியாக மட்டும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாதிப்பு ஏற்படாது, கொங்கு மண்டலமே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலாக ஏற்படுத்துன்றாங்க. ஸோ அந்த information channel thanks for வாட்சிங் this video.